கமலஹாசன் இந்த பேரு வித்தியாசமா இருக்கு. பரமக்குடியில பிறந்து வளர்ந்த ஒரு குடும்பத்துல கமலஹாசன் அப்படிங்கிற பேரு அவங்க அம்மா அப்பா வச்ச பேரு தான், குருநாதர் வச்ச பேர்ல. அப்ப இந்த பெயர் அவருக்கு எப்படி வந்தது அப்படின்னு ஒவ்வொரு கதைவா நம்ம தேடி பார்த்தோம் என்றால், அவங்க அப்பா சீனிவாச ஐயங்கார் இருக்கிறார் இல்லையா, அவர் காங்கிரஸ் கட்சியில ரொம்ப தீவிரமாக இருந்தவர். அவருக்கு குருவாகவும் அவருக்கு நல்ல நண்பராகவும் இருந்த ஒரு இஸ்லாமியர் பெயர் யாகுப் ஹாசன். அந்த யாகுப் ஹாசனுடைய நினைவாக அவர் மேல் கொண்ட அன்பின் காரணமா எல்லா பிள்ளைங்களுக்கும் சாருஹாசன், சந்திரஹாசன், கமலஹாசன் பேர் வச்சிருக்கிறார். அந்த யாகுப் ஹாசனுடைய மனைவி கதீஜா யாகுப் ஹாசன் தான் தமிழகத்தின் முதல் இஸ்லாமிய பெண் கௌரவ நீதிபதியாக இருந்தவர். தமிழகத்தின் முதல் இஸ்லாமிய பெண் சட்டமன்ற உறுப்பினரும் அந்த அம்மா தான். அவங்களுடைய கணவன் யாகுப் ஹாசனுடைய பெயர் தான் கமலஹாசன் குடும்பத்துக்கே சூட்டப்பட்டிருக்கிறது என்றால் பெயரில் என்ன இருக்கிறது என்றால் பெயரில் நன்றி உணர்ச்சி இருக்கிறது, பெயரில் தான் நட்பு இருக்கிறது, பெயரில் தான் சமய ஒற்றுமை இருக்கிறது. ஒரு ஐயங்கார் குடும்பத்தின் பெயர் இஸ்லாமிய குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறது என்றால் இந்த மண் எப்படிப்பட்ட மண் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும்.